அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கிரகங்களினுடைய இயக்கங்களும் நிலைப்பாடுகளும் நடக்கக்கூடிய வரக்கூடிய எதிர்காலத்தை சொல்லுங்க. ஆனால் இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு அவற்றை முன்கூட்டியே அறிகுறிகளாக சொல்லிடுங்க. அந்த பஞ்சபூதத்தில் ஒன்றுதான் நீர். அது மிக மிக இன்றியமையாதது. நம்முடைய வாழ்வுடன் இரண்டர கலந்து விட்டது இந்த நீர். அப்படிப்பட்ட அந்த நீர் சொல்லக்கூடிய சகுனம், ஆரூடம், கனவு பலன்கள் பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அதுவும் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசியே நெருப்பு ராசிங்க. நீருக்கு பகை நெருப்பு அப்படின்னு சொல்லலாம்ங்க. இருந்தாலும் பஞ்சபூதத்துல நீரும் இன்றியமையாத ஒண்ணுதாங்க. அப்படிப்பட்ட நீர் உங்களுக்கு சொல்லக்கூடியது என்ன? பொதுவாக இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நீர் ராசிகள், அதாவது மீனம் 4ஆம் வீடாகவும், கடகம் 8ஆம் வீடாகவும், விருச்சகம் 12ஆம் வீடாகவும் வரக்கூடியதுங்க. அப்படி நீர் சம்பந்தமான சகுனம் என்ன விஷயத்த உங்களுக்கு எடுத்து சொல்லும்? நிறை செம்பு தண்ணீர், டேங்கர் லாரி, நீர் வழிந்து ஓடுற மாதிரி, இந்த மாதிரியான அதிகப்படியான நீர் நிரம்பிய நீர்நிலைகள், இவற்றை நீங்கள் எங்கேயாவது பயணம் செய்யும்போது எதச்சையாக பார்க்க நேர்ந்துச்சுன்னா, அல்லது மிகுந்த மழை பொழிவை நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த காரியத்துக்காக செல்றீங்களோ அந்த காரியம், அது குறிப்பாக இந்த வீடு, திருமண காரியம் மற்றும் வெளிநாட்டு யோக வாய்ப்பு, இது சம்பந்தப்பட்ட காரியங்களாக இருந்தால் அது நிச்சயமாக வெற்றிகரமாக நடக்குங்க. அதுவே வறண்ட ஆறு அல்லது ஒரு வறண்ட நீர்நிலை, நீர்க்குடத்துல தண்ணீர் ஒழுகிக்கிட்டு போகிறது, தேவையில்லாமல் தண்ணீர் சிந்துவது மற்றும் தண்ணீருக்காக சண்டை போடுறது அல்லது போராட்டம் நடத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை காண நேரிட்டா அது உங்களுக்கு செய்யக்கூடிய காரியத்தில் தடைகள் ஏற்படும் அப்படின்றத சொல்லுவதாக அர்த்தம்ங்க. அதுவே உங்கள் வீட்டில் இருக்கும்போது, நீங்கள் வெளியில் கிளம்பும்போது அல்லது முக்கியமான விஷயத்திற்காக முடிவெடுக்கிறதுக்காக நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு காரியத்தை நினச்சிக்கிட்டு இருக்கும்போது வீட்டில் எதிர்பாராத விதமாக தண்ணீர் சிந்துவது, தண்ணீர் கொட்டுவது, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் நடந்தால் அது நல்லதாகத்தாங்க இருக்கும். அதுவே அடுப்புல ஏற்றிய பாத்திரம் தண்ணீர் வற்றி போனால் அது கெடுபலன் தருங்க. இந்த மாதிரியான பலன்கள் நெகட்டிவிட்டியை தருங்க. இது நடந்துச்சுன்னா ஒரு விழிப்புணர்வுங்கிறது உங்களுக்கு இருக்கணுங்க. அதுவே கனவுல தண்ணீர் பரப்ப பார்க்கறது, வெள்ளம் உருவாகுவது அல்லது தண்ணீரில் நீந்துவது, இந்த மாதிரியான விஷயம் கனவு காட்சியாக வந்துச்சுனாலோ, அல்லது கும்பாபிஷேகம், கடல்ல பிரயாணம் செய்யறது, கப்பல்ல பிரயாணம் செய்வது, மழை பொழிவை பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் இதெல்லாம் நிச்சயமா கிடைக்குங்க. அதுவே நீங்கள் வெள்ளத்தில் அடிச்சிட்டு போவது போலவோ அல்லது கடலில் மூழ்குவது போலவோ இந்த மாதிரியான கனவுகள் கண்டா ஏதோ வம்பு வழக்கு பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம்ங்க. இப்படி இந்த நீருங்கிறது உங்களுடைய வாழ்வில் உங்களுக்கு காட்டக்கூடிய அறிகுறிகள் இருக்குங்க. இது நடக்கக்கூடாது, கெட்ட விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சா உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கோ அல்லது குல தெய்வத்திற்கோ அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அந்த கெடுபலன்கள் மாறும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.